He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்தியாவுக்கும் வெஸ்ட் இண்டீஸ்க்கும் இடையேயான முதல் டெஸ்ட் நேற்று குஜராத்தில் தொடங்குச்சு. இதில் முதல் நாளில் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண வெஸ்ட் இண்டீஸ் நூற்றி அறுபத்தி ரெண்டு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதை தொடர்ந்து பேட்டிங் ஆடின இந்தியா நூற்றி இருபத்தோரு ரன்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை மட்டும் இழந்திருக்காங்க. இந்த ஜஸ்பிரீத் பும்ரா ஒரு சாதனை படைச்சிருக்காப்புலங்க. என்ன அப்படின்னா, இந்திய மண்ணில் குறைந்த பந்துகளில் ஐம்பது விக்கெட்டுகள் எடுத்த இந்தியன் பிளேயர் அப்படிங்கிற ஒரு சாதனையை படைச்சிருக்காப்புல. இதுக்கு அவர் எடுத்துக்கொண்ட பந்துகள் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு. ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு பந்துகளில் ஐம்பது விக்கெட்டுகளை வீழ்த்தி மிக குறைவான பந்தில் ஐம்பது விக்கெட் எடுத்த இந்தியர் அப்படிங்கிற ஒரு பெருமையை, ஒரு சாதனையை படைச்சிருக்காப்புல. இதுக்கு அடுத்தடுத்த இடங்கள்ல சமி வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழும், ஹர்பஜன் சிங் ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பந்துகள்லையும் இந்த ஐம்பது விக்கெட் மைல்கல் சாதனையை படைச்சிருக்காங்க. அதே நேரம் இன்னிங்ஸ் வைஸாக பார்க்கும்போது பும்ரா வந்து இருபத்தி நாலு இன்னிங்ஸில் இந்த ஐம்பது விக்கெட்டுகளை டெஸ்ட் போட்டிகளில் எடுத்திருக்காப்புல. இதுக்கு முன்னாடி ஜாவகல் ஸ்ரீநாத் இருபத்தி நாலு இன்னிங்ஸ்லையும் கபில் தேவ் இருபத்தி அஞ்சு இன்னிங்ஸ்லையும் இந்த ஐம்பது விக்கெட் மைல்கல் சாதனையை படைச்சிருந்தாங்க. இப்போ கபில் தேவுடைய சாதனையை பிரேக் பண்ணி ஜாவகல் ஸ்ரீநாத்தோட இந்த சாதனையை பகிர்ந்திருக்காப்புல இன்னிங்ஸ் வைஸா. பும்ராவும் ஸ்ரீநாத்தும் இருபத்தி நாலு இன்னிங்ஸில் டெஸ்ட்டில் ஐம்பது விக்கெட்டுகளை எடுத்திருக்காங்க. இது ஒரு பெரிய சாதனையாக பும்ராவை பொறுத்த வரைக்கும் பார்க்கப்படுது. ரெண்டாவது முகமது சிராஜ். இந்த மனுஷன் பாருங்க, இங்கிலாந்து டூரில் செம்ம ஃபார்மில் இருந்தான். அந்த இங்கிலாந்து சீரியஸ் டிரா ஆகிறதுக்கு காரணமே முகமது சிராஜ் தான். அதுலேயும் வந்து கடைசி டெஸ்ட்டில் அந்த கடைசி விக்கெட்டை எடுத்ததை இன்ற அளவுக்கும் ரசிகர்கள் வந்து மறக்கவே மாட்டாங்க. இந்த போட்டியில் மனுஷன் வெஸ்ட் இண்டீஸ் பேட்ஸ்மேன்லாம் வச்சு செஞ்சு விட்டாங்க. இன்ஸ்விங்கு, அவுட் ஸ்விங்கு, ஏர்கரு வெரைட்டியாக போட்டு தெறிக்க விட்டான் மனுஷன். பதினான்கு ஓவர்கள் போட்டு வெறும் நாற்பது ரன்கள் மட்டும் கொடுத்து நாலு விக்கெட்டை எடுத்துருப்பாப்புல. இப்போ இந்த நாலு விக்கெட் எடுத்ததன் மூலம் ஒரு சாதனை படைச்சிருக்காப்புலங்க. என்ன அப்படின்னா, W T C world test championship cycle இருக்கு இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு, இதுக்கான போட்டிகளுக்கான விக்கெட்டுகளில் அதிக விக்கெட்டுகள் எடுத்த நபர் அப்படிங்கிற ஒரு சாதனையை படைச்சிருக்காப்புல. அதிக விக்கெட்டுகள் எடுத்த நபராக இருந்தது வந்து ஸ்டார்க். அதை பிரேக் பண்ணி முப்பத்தோரு விக்கெட்டுகள் எடுத்து அந்த டபிள்யூடிசி வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் சைக்கிளில் முதல் இடத்தை பிடிச்சிருக்காப்புல. இது ஒரு மகத்தான சாதனையாக பார்க்கப்படுது.
அடுத்தது என்ன அப்படின்னா, இந்தியா வந்து இந்திய மண்ணில் ஒரு அணியை குறைந்த ஓவர்களில் சுருட்டுன ரெண்டாவது போட்டியாக இது அமைஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கொல்கத்தாவில் பங்களாதேஷ்க்கு எதிராக முப்பது புள்ளி மூணு ஓவர்களில் எதிரணியை சுருட்டினது தான் மிக குறைவான ஓவர்களில் சுருட்டினதில் சாதனையாக இருந்துச்சு. அதற்கடுத்து நாற்பத்தி நாலு புள்ளி ஒரு ஓவர்களில் வெஸ்ட் இண்டீஸை சுருட்டி ரெண்டாவது மிக குறைந்த சுருட்டல் அப்படிங்கிற ஒரு சாதனையை இந்தியா படைச்சிருக்காங்க. இது மூணாவது விஷயமா பதிவாயிருக்கு. இன்னைக்கு ரெண்டாவது நாள் தொடரப்போகுது, பொறுத்திருந்து பார்ப்போம். இந்தியா ரெண்டு டெஸ்ட்லையுமே இன்னிங்ஸ் வெற்றியை பெற்றால் மட்டும்தான் இவங்க டபிள்யூடிசி வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகும். ஏன்னா இந்திய மண்ணில் உள்ளூர் நாடுகளில் நடக்கக்கூடிய போட்டிகள் அனைத்தையும் ஜெயிக்கணும் அப்படின்னா தான் இவங்களுக்கு பாயிண்ட் மேலே கிடச்சி அந்த ஃபைனல் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.